ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வந்து ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வேலை செய்கிற வீட்டில் வந்து ஒட்டகப்பால் வந்து யூஸ் பண்ணுறாங்களா, அதை டீ வைக்கிறாங்களா என்னன்னு சொல்லி கேட்டீங்க. அவங்களுக்கு வந்து சொல்கிறேன், இருங்க வரேன். டன்டடை. பார்த்தீங்களா, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே வந்து பால் கேன் இருக்கா? இதில் வந்து என்னென்னா, டிரைவர் வந்து டெய்லியுமே வந்து இது ஃபுல்லாங்க பால் வந்து இது வந்து பசும்பால், இது வந்து எடுத்து வந்து வெளியே வச்சுருவாரு. இது வந்து நான் நல்லா காய வச்சு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். வச்சுட்டுனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் வந்து கொபுஸ்லாம் செய்கிறேன்னா அதுக்கு பால் யூஸ் பண்ணுறதுனா, அப்புறம் வந்து அவங்க ஏதாச்சும் கேக் எதனா செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனா அதை எடுத்துக்குவாங்க. அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் எதனா சாப்பிட்றாங்கன்னா அதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இது வந்து எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து ஜில்லுன்னேங்க, அதில் வந்து மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா மறுபடியும் சூடு பண்ண மாட்டாங்க, ஒன்றுமே இல்லை. அப்படியே ஜில்லுன்னே சக்கரை கிக்கரை எதுவுமே போடாமல் வெறுமனையாகவே வந்து எப்போ நினைக்கிறாங்களோ சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறது இந்த பசும்பால் தான். அப்படியே கிளாஸில் பச்சை அப்படியே சாரி ஜில்லுன்னே ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அது அதுக்கு தான் இந்த பால் யூஸ் பண்ணுறாங்க, பசும்பால். அப்புறம் வந்து இது தாங்க ஒட்டகப்பால். நீங்கள் கேட்டீங்களே ஒட்டகப்பால் யூஸ் பண்ணுறாங்களான்னு. இது வந்து என்னென்னா, இவங்க என் எங்கள் ஓனர் வீட்டில் வந்து அதிகமாக இது யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு மூணு நாளுக்கு ஒரு டைமு, நாலு நாளுக்கு ஒரு டைம் தான் டிரைவர் எடுத்துன்னு வைப்பார். வச்சாரு என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து பச்சையாகவே ஊற்றி குடிப்பாங்க, காய வைக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா காய வைக்கணும் அப்படின்னா கூடமே லைட்டாக தான் ஹீட் பண்ணணுமே, ரொம்பலாம் ஹீட் பண்ணி நம்ம பசும்பாலில் கொதிக்க வைக்கிறோமே அந்த மாதிரிலாம் கிடையாது. லைட்டாக ஹீட் பண்ணி இதை வந்து குடிப்பாங்க. இதுதான் ஒட்டகப்பால். அப்புறம் வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்குங்களா பாக்ஸ் ஃபுல்லாக, இதுதாங்க டீ வைக்கிறதுனா இதை மட்டும்தாங்க யூஸ் பண்ணாங்க. வேறு அந்த பசும்பாலையும் வைக்க மாட்டாங்க, ஒட்டகப்பால் எதுவுமே கிடையாது. இந்த பாட்டிலில் வருதில்ல, இதில் தான் வந்து டீ வைப்பாங்க எங்கள் ஓனர் வீட்டில். எங்கள் ஓனர் வீட்டில் இல்லை, நிறைய எல்லாருமே அதிகபட்சமாக இதுதான் வந்து யூஸ் பண்ணுவாங்களே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.